வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எங்களுடைய இன்றைய வகுப்புடைய இரண்டாவது பகுதியில் பாப் ஃபதுலு தௌஹீத் வமா யுகஃபிரு மினல் துனூப் என்று சொல்கின்ற தலைப்புக்கு கீழால் வருகின்ற சில சில செய்திகளை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். இது வந்து அகீதா சம்பந்தப்பட்ட ஒரு பகுதியாகவும் இது இருந்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஏகத்துவத்தின் சிறப்பும் அது பாவங்களுக்கு பரிகாரமாக அமைவதும் என்ற தலைப்பு. சரியா? ஏக என்ன என்ன தலைப்பு அது? ஏகத்துவத்தின் சிறப்பும் அந்த ஏகத்துவம் பாவங்களுக்கு பரிகாரமாக அமைவதும் என்ற தலைப்பில் நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். சரி, இப்போ இதில் வந்து உங்கள்கிட்ட தான் நான் கேள்வி கேட்க போகிறேன். இப்போ கேள்வி வந்து உங்களோட தான். என்னண்டா, ஒருவர் வந்து Islam த்துக்கு வாரார், சரியா? அப்போ Islam த்துக்கு வரக்கூடியவர், அப்போ அவர் Islam த்துக்கு வருகின்ற பொழுது அவர் மொழிகின்ற வார்த்தை என்ன? நீங்கள் என்ன வார்த்தையை சொல்லி கொடுப்பீங்க? சொல்லுங்க பார்க்க. ஷஹாதா. சரி சொல்லுங்க, ஷஹாதா எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க அவர்கிட்ட? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இப்போ இதை சொல்லுங்கன்னு சொல்லி கொடுப்பீங்க, ரைட்? இதை சொல்லி கொடுத்ததுக்கு பின்னால இப்போ சேர்ந்து சொல்லக்கூடாது, சரியா? சரி, பின்னுக்கு இருந்து ஒரு ஆள் சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் என்ன கருத்து? பின்னுக்கு இருந்து ஒரு ஆள். வனத்து வணக்கத்துக்கு சரி, பின்னால இருந்து ஒரு கருத்து வருதுண்டா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்று ஒரு ஆள் சொல்றாரு. இது சரியா? இல்ல. சரி சொல்லுங்க. ஓ, நான் சாட்சி சொல்கிறேன், ரைட், அதை சேர்த்துக்கொண்டா சரி. வேற?
நிச்சயமாக.
சரி, நிச்சயம் சாட்சி சொல்லுனா விடுங்களே. இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு மட்டும் மட்டும் வாங்களே. இந்த லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த வார்த்தைக்கு அவர் சொன்ன கருத்து சரியா பிழையா? சரி, சரியா பிழையா? ஆ, பிழைன்னு சொல்றவங்க சரின்னு சொல்லுங்க. ஆ, சரியா சொல்லுங்க. ஆ
சரி.
சரி, அப்ப எல்லாரும் சரி. ஆ
உண்மையிலேயே வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும்.
ஆ இங்க என்னது ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, உண்மையிலே என்ற ஒரு வார்த்தையை சேர்க்கணும். என்ன சேர்க்கணும்? உண்மையிலே. உலகத்தில் வணங்கப்படக்கூடியது எத்தனையோ இருக்குது தானே, எவ்வளவோ வணங்குறாங்க. ஆனா உண்மையில் வணங்கப்படக்கூடியவன் யார்? அல்லாஹ் ஒருவன் தான். அப்ப இந்த வார்த்தையை நான் கற்றுக் கொடுக்கிறேன் தானே. சரி, இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்துட்டு அவருக்கு நாங்க என்ன தெளிவை கொடுக்கலாம்? யாருக்கு தெரியும்? ஒரு ஆள் இதை கற்றுக் கொடுத்துட்டு இந்த வார்த்தை என்ன சொல்லுது எங்கிறத நாங்கள் அவருக்கு படிச்சு கொடுக்கணுமா இல்லையா? இப்ப நீங்க களிமா சொல்லுங்க, இதுதான் வில கருத்து சொல்லிட்டு வந்துடலாமா? வந்து அவருக்கு விளங்கிடுமா? இல்லை. அப்ப என்ன சொல்லலாம்? ஒரு ஆள் சொல்லுங்க பார்க்க. இல்லை, சொன்னாலே சொல்ல வேணாம், புதிய யாரு சரி, நான் சும்மா பார்க்குறேன் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஆள் வேற யார் சரி, ஒரு ஆள். ஆ,
சூரத்துல் இஹ்லாஸ்.
சூரத்தோட
சூரத்துல் இஹ்லாஸ்ல சமரி சொன்னு சொன்னா சரி.
சூரத்துல் இஹ்லாசுடைய சுருக்கத்தை சொன்னா போதுமா? வேற
அல்லாஹ் அல்லாத வேறே வணங்கக்கூடாது.
அல்லாஹுவை தவிர வேறொன்றையும் வணங்கக்கூடாது, அதுதான் அதோட அர்த்தம் இல்லையா? அதுதான் அதோட அர்த்தம். வேற யாரு?
ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி அந்த ஏழு விஷயங்கள்.
ஈமான் கொள்ள வேண்டிய எத்தனை விஷயங்கள் இருக்குது? ஆறு விஷயங்களையும் சொல்லணுமா? சரி, அதையும் சொல்லித்தான் கொடுக்கணும். ஆ, சூரத்துல் இஹ்லாசுடைய சமரியை சொல்லித்தான் கொடுக்கணும். இந்த கலிமாவை நீங்க என்னென்று விளங்கப்படுத்துவீங்க? இந்த கலிமாவை அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது நீங்க அந்த சுத்தியெல்லாம் வரையலாது, டைரக்டா அவருக்கு வந்து இந்த கலிமாவை நேரடியாக சொல்லிக் கொடுக்கணும். எப்படி சொல்லிக் கொடுக்கிறது? லா இலாஹ இல்லல்லாஹ், உண்மையிலே ஆ வணங்கப்படுவதற்கு அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்ற வார்த்தையை நீங்க சொல்லிட்டு அவர்கிட்ட அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கையை கொடுக்கணும். எப்படி கொடுப்பீங்க? அல்லாஹ் வணக்கங்கள் யாவும் அல்லாஹுக்கு அல்லாஹுக்குத்தான் செலுத்தப்பட வேண்டும். எல்லா வணக்கங்களும் என்னது? அல்லாஹுக்குத்தான் செலுத்தப்பட வேண்டும். அல்லாஹ் தான் எங்களை படைத்தான், அவன்தான் எங்களை நிர்வகிக்கிறான் இல்லையா? உணவளிப்பவன் அந்த ரப் அவன்தான். நோய் வந்தால் சுகமளிப்பவன் யார்? அல்லாஹ் தான். அவனுக்கென்று திருநாமங்கள் இருக்கின்றன. அப்ப இந்த இது இவைகளெல்லாம் உள்ளடங்கிய ஒரு வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ். சும்மா நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்கு உண்மையிலே வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்று மாத்திரம் சொல்லி முடிச்சு விடக்கூடாது. அப்ப இப்ப நான் என்ன தெரியுமா நான் கேட்க வாரேன், இந்த விளக்கம் எங்கள்கிட்ட இருக்குதா? இந்த தெளிவு எங்கள்கிட்ட இருக்குதா? எந்த தெளிவு? ஆ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் இல்லையா, நான் என்னென்ன விஷயம் சொன்னேன் உங்கள்கிட்ட?
எல்லா எல்லாமே ஆகுது.
எல்லா வணக்க வழிபாடுகளும் அவனுக்குத்தான், பிரார்த்திப்பதும் அவனிடத்தில், அறுத்து பலியிடுவதும் அவனுக்குத்தான் இல்லையா? எல்லா வணக்க வழிபாடுகளும் அவனுக்கு மாத்திரம்தான் செலுத்தப்பட வேண்டும். இது ஒன்று. எங்களை நிர்வகிக்கக்கூடியவன், பராமரிக்கக்கூடியவன், ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடியவன், கஷ்டங்களிலிருந்து நீக்கக்கூடியவன், நோயிலிருந்து நிவாரணம் தரக்கூடியவன், இது எல்லாம் யாரு? அந்த ரப்பு தான். அவன் நாடாமல் எதுவும் நடக்காது. எல்லாம் இந்த ஒரு வார்த்தையில் இருக்குது. அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அப்ப இந்த பகுதி முழுக்க நாங்க எந்த அளவுக்கு விளங்கி வச்சிருக்கிறோம்? இந்த பகுதியை நாங்க சரியாக விளங்கினாத்தான் என்ன நடக்கும்? ஈமான்ல உறுதியாக இருக்கலாம். ஈமான்ல உறுதியாக இருக்க ஈமான்ல உறுதியா இருந்தா என்ன நடக்கும்ங்கிறத பின்னால பார்ப்போம். சரி, இப்ப இந்த ஃபதுலு தௌஹீத், இந்த ஏகத்துவத்தின் சிறப்பு, இந்த தௌஹீதினான தௌஹீதுல் இபாதா, என்னது தௌஹீத் அல் இபாதா? அதான் நாங்க பேசுறோம். எதாவது தௌஹீதுல் இபாதா என்னது? வணக்க வழிபாடுகள் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் என்று வருகின்ற இந்த தௌஹீதுல் இபாதா. சரி, அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்கிறான், அல்லதீன ஆமனு, சரியா, சிலர் ஈமான் கொண்ட சிலர், வலம் எல்பிசு ஈமானஹும், அவர்களுடைய ஈமானோடு கலக்காதவர்கள். நல்லா விளங்கிக்கோங்க, ஈமான் கொண்டு காபிரை பத்தி அல்லாஹ் பேசல, முஷ்ரிக்குகளை பத்தி அல்லாஹ் பேசல, ஏன்னா அவங்கள பத்தி ஈமான் செய்தியை கொண்டு வர தேவையில்லையே, பேசல. யார சொல்றான் அல்லாஹ்? அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வலம் எல்பிசு ஈமானஹும், அவர்களுடைய ஈமானோடு கலக்காதவர்கள், பிதுல்மின், அநியாயத்தை, எதை? அநியாயத்தை கலக்காதவர்கள், உலாயிக லஹுமுல் அம்னு, அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு இருக்கிறது, வஹும் முஹ்ததூன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். இல்லைங்களா? நேர்வழி பெற்றவர்கள். ரைட். இப்போ துல்முண்டா என்ன? துல்முண்டா என்னது? என்னது எங்களுக்கு தெரியும், அநியாயம். சரி, இந்த இடத்துல துல்முண்டா என்ன அப்படின்னு கேட்டால் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஒரு செய்தியை கொண்டு வராங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு கூற்றாக கொண்டு வரக்கூடிய செய்தி. அப்ப இந்த வசனம் வந்து இறங்குச்சு. இறங்குன நேரத்துல தோழர்கள் கேட்கிறாங்க, யாருதான் அநியாயம் செய்யாம இருக்கிறா? அநியாயம் செய்யாம யாராவது இருப்பாங்களா? அல்லாஹ்வுக்கு ஒரு தவறு செஞ்சா அது அவருக்கு செய்யற அநியாயம் தானே, அதுவும் அநியாயம் தானே, அநியாயம். அப்ப அநியாயம் செய்யாத யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க, இது அநியாயம் அந்த அநியாயம் இல்ல, இது என்னது? இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், மகத்தான அநியாயம் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த ஷிர்க், இணை வைப்பு, அந்த இணை வைப்பை கலக்காத நிலையில் யாருடைய ஈமான் இருக்கிறதோ அவருக்கு என்ன இருக்குது? பாதுகாப்பு இருக்குது. பாதுகாப்பு எங்க இருக்குது?
ஃபி துன்யா வல் ஆஹிரா. எங்க இருக்குது இது? அம்னங்கிறது பொதுவாக தான் அல்லாஹ் சொல்றான். அப்ப உலகத்திலும் பாதுகாப்பு இருக்கிறது, மறுமையிலும் பாதுகாப்பு இருக்கிறது. வஹும் முஹ்ததூன், அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள். எங்கே நேர்வழி பெற்றவர்கள்? உலகத்திலும் நேர்வழி பெற்றவர்கள், மறுமையிலும் நேர்வழி பெற்றவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். சரி, இது ஒரு வசனம். இந்த தலைப்பில் இது முதலாவது ஆதாரம். சரி, ரெண்டாவது செய்தி, உபாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா. நல்லா கேட்டுக்கோங்க. யார் ஒருவர் உண்மையிலே அல்லாஹுவை தவிர வணங்குவதற்கு யாரும் இல்லை, எந்த ஒரு கடவுளும் இல்லை என்பதை சாட்சி சொல்கிறார். வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த இணையுமே கிடையாது என்பதை யார் சாட்சி சொல்லி, வ அன்ன முஹம்மதன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு, அவனுடைய அடியாராவார், வரசூலுஹு, அவனுடைய தூதராவார், வ அன்ன ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியாராவார், வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய தூதராவார், வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் ஆவார், வரூஹும் மின்ஹு, அல்லாஹ்விடத்திலிருந்து உருவான ஒரு ரூஹ் ஆவார். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா என்ன வார்த்தை சொன்னான்? குன், ஆகுக என்றான், ஆகிவிட்டது. அல்லாஹ் கூறிய வார்த்தை. சரி, வரூஹும் மின்ஹுண்டா அல்லாஹ் படைத்த ஒரு ரூஹ். வல் ஜன்னத ஹக்குன், எப்படி சாட்சி சொல்றாரு? சுவர்க்கம் உண்மையானது. வன் நார ஹக்குன், நரகமும் உண்மையானது. அதுஹலஹுல்லாஹு, அல்லாஹு தாலா அவரை அல் ஜன்னத, சுவர்க்கத்தில் நுழைவிப்பான். அலாமா கான மினல் அமல், அவருடைய அமலுக்கு ஏற்ப, அவருடைய அமலுக்கு ஏற்ப. சரி, இந்த செய்தி புகாரி முஸ்லிம்ல பதிவாக இருக்கு. சரி, இந்த செய்தியில நீங்க பாருங்க, மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுக்கு இணை வைக்காத நிலையில் அல்லாஹுவை பரிபூர்ணமாக நம்பி அல்லாஹ் தான் உண்மையில் வணங்கப்படக்கூடியவன் என்ற அந்த வார்த்தை எது எது எல்லாம் பூர்த்தியாக்குமோ அவைகளையெல்லாம் தெளிவாக நம்பி அதில் எந்த விதமான கலப்படமும் இல்லாமல், அநியாயமும் இல்லாமல், இணை வைப்பும் இல்லாமல் தெளிவாக நம்பிய ஒருவரை அல்லாஹு தாலா என்ன செய்வான்? அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னா, அவரை அல்லாஹ் சுவர்க்கத்தில் நுழைவிப்பான். அலாமா கான மினல் அமல். இதுதான் முக்கியமான பகுதி. என்ன தெரியுமா?
அவருடைய அமலுக்கு ஏற்ப. அவருடைய அமலுக்கு ஏற்ப என்னது?
தரஜா
தரஜாவா?
அந்த அமல்.
சரி, அவருடைய அமலுக்கு ஏற்பண்டா. இப்ப இதுல ரெண்டு பகுதியை நாங்க விளங்கணும். ஒன்று என்னண்டா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த தௌஹீத், தௌஹீத் தான் எதுக்கு சில கலிமத்து தௌஹீதுன்னா இதுக்கு சொல்லுவாங்க. கலிமத்து தௌஹீத், ஏகத்துவத்தின் வார்த்தை, அதான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தையுடைய சிறப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த சிறப்பு என்னது? அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? சுவர்க்கத்தில் நுழைவிப்பான் என்ற ஒரு செய்தி. அந்த சுவர்க்கத்துக்கு நுழைவிக்கக்கூடிய அல்லாஹ் இரண்டு விதமாக நுழைவிப்பான். எப்படின்னா, ஒரு சாரார் வந்து ஷஹாதா சொன்னாங்க, அதன்படி உலகத்தில் வாழ்ந்தாங்க, நல்லறன்களை கூட்டி கொண்டாங்க, மரணிக்கிறாங்க, டைரக்டா சுவர்க்கத்துக்கே பேத்துடுவாங்க. பேத்துடுவாங்களா இல்லையா? பேத்துடுவாங்க. இது ஒன்று, நல்லா விளக்கு, இது ஒன்று. அது அலாமா கானமினல் அமல், அவர் செய்த அமலுக்கு ஏற்ப. இவர் என்ன அமல் செஞ்சாரு? இவர் எல்லாமே நல்ல அமல் தான் செஞ்சார். இணை வைக்கல, முதலாவது இணை வைக்கல. இணை வச்சா அங்க என்ன இல்ல, பேச்சே இல்ல, ஆள் ஆள் வெளியே அவுட். இணை வைத்தால் ஆள் வெளியே. இணை வைக்காதவர் தான் நாங்க பேசுறோம். அப்ப இணை வைக்காதவர் அவரு நல்லறன்கள் செய்திருக்கிறாரு, அந்த கலிமாவுக்கு ஏத்த ஏத்தவாறு வாழ்ந்திருக்கிறாருண்டா அப்படியே துருவாக எங்க பேத்திடுவாரு? சுவர்க்கத்துக்கு பேத்திடுவார். ரைட், இது ஒரு சாரார். இன்னொரு சாரார் எப்படி இருக்கிறாங்கண்டா, இந்த வார்த்தையை மொழிஞ்சாரு, அதை நம்பினாரு, ஆனா உலகத்தில் வாழ்கின்ற பொழுது என்ன செய்தார்? பாவம் செய்தார். தொழுகையில் பொடுபோக்கு காணப்பட்டது, கொடுக்கல் வாங்கலில் பொடுபோக்கு காணப்பட்டது, இப்படி பாவங்களை கூட்ட, ஆனா எதிலையும் என்னல்ல, இணை வைப்பு கிடையாது. அப்ப இவரையும் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? சுவர்க்கத்துக்கு நுழைவிப்பான். எப்பொழுது? அவர் செய்த பாவங்களுக்குரிய தண்டனைகள் முடிந்ததற்கு பின்னால். விளங்கிச்சா? அவர் செய்த ஆ பாவங்களுக்குரிய தண்டனைகள் முடிந்ததற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் அவர் என்ன செய்வார்? சுவர்க்கத்துக்கு போவார். ரைட். அப்ப இது எத்தனையாவது செய்தி? இது இந்த தலைப்புல ரெண்டாவது செய்தி. சரி, மூன்றாவது செய்தி இத்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஃபஇன்னல்லாஹ் ஹர்ரம அலன் நார் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை யார் சொன்னாரோ அவரை அல்லாஹ் நரகத்துக்கு ஹராமாக்கி விடுகிறான். யப்தகி பிதாலிக வஜ்ஹல்லாஹ். இது எதற்காக வேண்டி சொன்னாரே? அல்லாஹுக்காக வேண்டி அவர் சொல்லியிருந்தால், அல்லாஹுக்காக வேண்டி இதை சொல்லியிருந்தால் அவர் என்ன செய்வார்? அவருக்கு நரகம் ஹராமாக்கப்பட்டுவிடும். சரி, அப்ப இதில் நாங்க என்ன செய்யணும்?
ரெண்டு விதமாக விளங்கணுமா இல்லையா? அல்லாஹு தாலா இவருக்கு நரகத்தை ஹராமாக்குறான். இந்த ஹராமாக்குற விதத்துல இரண்டு விதத்தை நாங்க பார்க்கலாம். ஒன்று, இந்த கலிமத்து தௌஹீதை சொன்னாரு, அதன்படி அமல் செய்தாரு, அவர் பாவங்கள் பாவங்கள்னு சொல்ற அளவுக்கு அவர் செய்யல, செஞ்சிருந்தாலும் தௌபா செஞ்சார். அப்ப அவருக்கு வந்து என்னது, நரகம் ஹராமாக்கப்பட்டுடும். சரி, அவர் எங்க போவாரு? இன்ஷா அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு போவார். ரைட். இரண்டாவது அமைப்பினர் வந்து இந்த கலிமத்து தௌஹீதை சொன்னாரு, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று தான் இவர் மொழிந்தாரு, ஆனா அவருடைய வாழ்க்கையில என்ன இருக்குது, பாவங்கள் காணப்பட்டுச்சு. அதனால அவர் சிறிய காலம், குறிப்பிட்ட ஒரு காலம் நரக நெருப்பு அவர் இதற்கு பின்னால் என்ன செய்வார், அவர் சுவர்க்கத்துக்கு போவார். அப்ப அவர் வந்து நரகத்தில் நீடூடி காலம் இருப்பாரா? நீடூடி காலம் அவர் இருக்க மாட்டார். ரைட். அடுத்தது பாருங்க, அடுத்த செய்தி திருமதியில் இந்த செய்தி வருகிறது. முன்னால சொன்ன சொன்ன செய்தி வந்து அதுவும் புகாரி முஸ்லீம்ல தான் வருது. சரி, இந்த செய்தி வந்து அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் அதைத்தனி பிகுராபில் அர்தி ஹதாயா, இந்த பூமி நிறைய பாவத்தோட நீ என்னிடத்துல வந்து, சும்ம லகீத்தனி லா துஷ்ரிகு பீ ஷையா, எனக்கு எந்த இணையும் வைக்காத நிலையில் என்னை நீ சந்தித்தால், ல அதைதுக பிகுராபிஹா மக்ஃபிரத்தன், நான் அந்த பூமி நிறைய நீ இணை வைக்காத நிலையில என்னை சந்தித்தால் நான் எதை தருவேன்? நான் உனக்கு அந்த பூமி நிறைய உனக்கு மன்னிப்பை நான் தருவேன். அப்படின்னா அந்த பாவங்கள் அனைத்தையும் நான் மன்னித்து விடுவேன். இது எதனுடைய சிறப்பு? இது ஏகத்துவ அந்த வார்த்தையினுடைய சிறப்பு, அந்த ஏகத்துவத்தினுடைய சிறப்பு. அப்ப இணை வைப்பென்பது அறவே இல்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? மற்ற ஏனைய பாவங்களை அல்லாஹ் நாடினவர்களுக்கு மன்னித்து விடுவான். இல்லை, இணை வைக்கலன்னு வருகின்ற பொழுது என்ன செஞ்சிடுவான்? அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். நாங்கள் இந்த அளவோடு இந்த வகுப்பை முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். வார வகுப்புல இப்போ நாங்கள் பார்த்திருக்கிறோம் நான்கு, இந்த தலைப்பு கீழால நான்கு ஆதாரங்களை படிச்சிருக்கிறோம். சரியா? இந்த நான்கு ஆதாரங்கள்லையும் உங்கள்கிட்ட என்ன செய்வேன், நான் பொதுவாக கேள்விகள் கேட்பேன். ஏன்னா இந்த இந்த ஆதாரங்களை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து இன்னொரு முறை நீங்கள் என்ன செய்யணும், இதை நல்ல முறையில் விளங்கணும். ஏன்னா இது முக்கியமான ஒரு பகுதி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மூமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் கட்டாயம் தெரிஞ்சு வை இருக்க வேண்டிய, உள்ளத்தில் பதித்து வைத்திருக்க வேண்டிய செய்திகள். அதனால் நாங்கள் அடுத்த வகுப்பில் இது சம்பந்தமான சில கேள்விகள் கேட்போம். அடுத்தது ஏகத்துவ இந்த வார்த்தை, ஏகத்துவ அந்த அமைப்பில் ஒருவர் வாழ்ந்தால் அவர் எப்படி எப்படியான சிறப்புகளை இந்த உலகத்திலே மறுமை நாளையிலும் பெற்றுக்கொள்கிறார் என்ற செய்தியை நாங்கள் இந்த உணர்வு ரீதியாக நாங்கள் பார்ப்போம். என்னது உணர்வு ரீதியாக நாங்கள் பார்ப்போம். வாஹிர் Dawa அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.